டவுசர் கலர் அளவுக்கு இந்த ஆட்டம் ஆடுறானே, அப்படி என்ன சாங்குடா அது?
என்ன சாங்கா இருந்தா உனக்கு என்ன, மூடிட்டு வேடிக்கை பாடுறா.
ஆனா முன்னாடி இருந்த பொண்ணுங்க தான் ரொம்ப பாவம், பார்க்க கூடாத பார்த்துருப்பாங்க.
நான் வாங்கும் சுவாசங்கள் எல்லாம் நீ தந்த
முன்னாடி ஒரு பொண்ணு நடந்து வருது. அந்த பொண்ணோட ஃபேஸை பார்த்துட்டு சைட் அடிக்கலாமா வேண்டாமான்னு பாப்பான்னு பார்த்தா ஏதோ பார்க்குறான்னு பாருங்களேன்.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சினி.
என்னைக்காவது மறுபடியும் அலுவா பிடிக்கிற தெம்பு இருந்தா
கட்டு கட்டு மெட்டு மெட்டு.
வாடா வந்து வெட்டா, வாடா வந்து வெட்டா.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சிங்கன்னு.
டேய் டபரா தலையா, உனக்கெல்லாம் வெட்ட வேண்டிய இடமே வேற.
எங்கெல்லாம் வெட்ட போற? உனக்கு எது ரொம்ப முக்கியமோ அத.
What do you mean? What do you mean? <laughs> What do you mean?
பிடிச்சா லைக் பண்ணுங்க.
தம்பி, முதல்ல போட வேண்டியதை போடுங்க. கண்ணு ரெண்டு கூசு.
எங்களே திட்டாதீங்கப்பா.
பவுடரு, இதுல பாலை ஊத்துனா பால் பவுடரு, இதுல ரசனாவை ஊத்துனா ரசனா பவுடரு, இத கலர்ல வச்சா கலர் பவுடரு, இத துணியில வச்சா துணி பவுடர்.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனி.
ஏண்டா மயிறு, தலையில வச்சா தலை பவுடரு, நெஞ்சில வச்சா நெஞ்சு பவுடரு, கொஞ்சம் கீழே தள்ளி வச்சா டேஷ் பவுடர் கூட சொல்லுவா போலயே.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியும். பேசாம இவனுக்கு காலை கடிக்க மாதிரி காய அடிச்சு விட்டுறேன்.
டைம் இல்ல.
அதுக்கு முதல்ல உனக்கு காலுன்னு ஒன்று இருந்தா தானே நீ ஆடுவ.
அது குடுறா. என்னது வரும் பாரு.
It's golden opportunity. உன் வெறிக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறா சௌரி. பின்னி பெடலரா.
எப்படி இருக்க? அப்புறம் ஏன்டா இப்படி எல்லாம்?
தலைவா நீ டான்ஸ் ஆடு ஓகே, பட் அந்த தலையை சொரிகிற மாதிரி கொண்டு போகிற தெரியுமா, அதை மட்டும் பண்ணாத. எனக்கே இதை பார்க்க ரொம்ப காண்டா இருக்குது. இதை பார்க்குற வியூவர்ஸ்க்கு அப்போ எவ்வளோ காண்டா இருக்கும்.
என்ன யோசிக்கிற? இல்ல
அடுத்து என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடி உன்னை காண்டி ஏத்தலாம்னு யோசிக்கிறேன்.
பசங்களை எப்படி கரெக்ட் பண்றதுனா, பசங்களை எப்படி கரெக்ட் பண்றதுனா
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
நோட் பண்ணிக்கோங்க. காட்டணுமா காட்டணுமா?
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
இந்த மாதிரியான பொண்ணுங்களால தான் நம்ம ஊரில் இருக்கிற நல்ல பொண்ணுங்களாம் கெட்டு போகிறாங்க. இந்த மாதிரி பொண்ணுங்களை பார்த்தாலே
இவனுங்கள மாதிரி ஆளுங்க இவனுங்களெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்கத்தோன்னு.
இவன் எப்ப
இவருக்கு முன்னாடி இவருக்கு பின்னாடி.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
நம்ம ஆண்டவர் தான் புரியாத மாதிரி பேசி எல்லாரையும் கொல்றாருன்னு பார்த்தா இவனுங்க என்னன்னே தெரியாம நடிச்சு எல்லாத்தையும் கொல்றானுங்க.
புலம்புறதுல எனக்கு போட்டியா? யார் அவன்? எனக்கு போட்டியா புலம்பு வந்துட்டான்.
ஆனால் ஒன்று, இந்த நார்த் இந்தியன் பசங்க எல்லாம் எடுக்கிற எல்லா ரீல்ஸும் ஒரே ஸ்கிரிப்ட் தான். இதே மாதிரி தான் எல்லாமே இருக்குது. புதுசாக ஏதாட்டும் மாற்றுங்கடா.
பழசு, பழைய காமெடி பழசு. போயிருங்க போயிருங்க.
ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ நாங்க எங்க இருக்கிறோம்னா ஜெயின் மிஸ்திரியா.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
இது பேர் கூட எனக்கு தெரியல சரியா.
உங்களுக்காவது பேர் தான் தெரில, எனக்கெல்லாம் பேர் தெரிஞ்சாலும் அது வாயிலேயே நுழையாது.
இங்க ஒரு ஜிம்மி, இங்க ஒரு கெட்ட பாரு, உனக்காக மட்டும் இருக்க பாரு. ஐயா
என்னடா இது வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பார்.
நம்ம ஊர் பொண்ணுங்க மாதிரி காற்று மேலே காற்று கீழே அந்த சாங்குக்கு ரீல்ஸ் பண்ணால் எல்லாரும் திட்டுவாங்கன்னு தெரிஞ்சு இந்த பொண்ணு எவ்வளோ அழகாக கிளாமராக ரீல்ஸ் பண்ணி எல்லா பசங்களையும் மடக்குது.
நீ என்னடா அங்க பாத்துக்க? ஏன் இப்ப உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே.
ஆனால் இவ வந்து இவ்வளோ கலராலாம் இருக்க மாட்டாளே, இவ கருங்கருங்களா இருப்பா. எப்படி இவ்வளோ கலராக இருக்கா?
இங்க வா. நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதா.
வாலிப பசங்களாம் பின்னாடி நிற்கானுங்க. ஆனால் குட்டி குஞ்சான்லாம் முன்னாடி உட்காந்துட்டு வெறி கொண்டு எதையோ பார்த்துட்டு இருக்கானுங்க. அப்படி என்ன பார்த்துட்டு இருப்பானுங்க?
வாலிப பசங்களாம் பின்னாடி இருக்கானுங்க, ஆனா குட்டி கொஞ்சம் முன்னாடி வந்து நிக்கானுங்க.
கண்ணு.
அந்த கட்டெரும்பை எடுத்து இருக்கிற எல்லா குட்டி கொஞ்சம் டவுசரில் போட்டு விடுங்கடா.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
சாமி என்ன இப்படி உதைக்கிறீங்க?
இவன்டா.
ஆமாடா இவன்டா.
அல்பாயுசில் ஆல் அவுட் ஆன பொண மாதிரி இருந்துக்கிட்டு என்ன ஆட்டம் ஆட்டம் இந்த எலும்பு கூடு.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
வயசு 16, சூப்பர் ஃபிகர், சுப்ரீம் கலர். ஐயோ, அடுப்பு மாதிரி இடுப்பு வச்சுக்கிட்டு இவன் இருக்க நேரம் பார்த்து என் கண்ணு முன்னால வந்து நிக்கிறாளே.
அது எந்த
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட. நான் கேளு, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட.
இந்த ஆண்டிக்கு ஆல்ரெடி ஆள் இருக்குன்னு உளவுத்துறை ரிப்போர்ட் வந்திருக்கு. அதனால நீங்கள் வேற ஆளை ட்ரை பண்ணுங்க.
சரி, நான் செவனே தான் போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்பு காத்து போனவன்? பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம்னு தெரியுமா? சில பேர் சொல்லுவாங்க இதெல்லாம் ஃபன்னு தானே, இதில் என்ன இருக்குன்னு. இதெல்லாம் ஃபன்னுக்காக பண்ணுறதே கிடையாது.
நான் எங்க பாரு 2 பிஸ்கட் போட்டேன், அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
நீங்க ஏதோ சொன்னீங்க, காதுல இது ராங்க.
டோட்டல் ஃபேமிலி அவங்க குளத்தாலுக்கு மொட்டை எடுத்துட்டு, அவங்க மொட்டை எடுத்துட்டு வரப்ப நம்ம உள்ள வந்து மொட்டை எடுத்துருவோம். ஓகே.
reels பண்ணுற பேரில் ஏதோ ஒரு பாட்டி வீட்டுக்குள்ளே போய் ஆட்டையை போடுறா. இதெல்லாம் தட்டி கேட்க யாருமே இல்லையா?
கேடு கேட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
ஆனால் அமலாவை இந்த கெட்டப்பில் பார்க்க தான் அப்படியே பாட்டி மாதிரியே இருக்கா. முன்ன பின்ன அமலாவை பார்க்காத எல்லாருக்கும் அமலாவை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது பாட்டி மாதிரியே தெரியும் அந்த கெட்டப்பில்.
பாட்டி வச்சு பாக்கடிக்க சொல்றியா? இந்த கை போறது கால் போறதுல வச்சு நான் என்ன பண்றது?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.